மனு உருவில் கடவுள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நிமிட நட்சத்திரக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு விழாவின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மனு உருவில் கடவுள். ஆதியிலே வார்த்தை இருந்தார், அவர் கடவுளோடு இருந்தார், கடவுளுமாய் இருந்தார்னு சொல்லி வாசிக்கிறோம். அந்த வார்த்தையை தான் யோவான் நற்செய்தி 1:14 வாசிக்கிறோம். மனு உருவானார். இயேசு என்னும் உலக மீட்பராக மனு உருவானார். மெசியா என்னும் கிறிஸ்துவாக மனு உருவானார். ஆளுகை செய்ய, ஆட்சி செய்ய ஆண்டவராக அவர் மனு உருவானார். நம்மோடு என்றென்று இருந்து வாழ்வதற்காக இம்மானுவேல் என்ற நிலையிலே அவர் மனு உருவானார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்காக வார்த்தையாகிய கிறிஸ்து இங்கே மனு உருவானார். மனு உருவில் கடவுள் வந்தால் சொன்னால் மனிதர்கள் புனிதர்களாக மாறுவதற்கு, பாவங்கள் தீர்க்கப்படுவதற்கு, சாபங்கள் அகற்றப்படுவதற்கு, இழந்து போன வாழ்வை பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதற்கு, பிசாசின் பிடியிலிருந்து பிள்ளைகளை மீட்பதற்கு, அவர்களுக்கென்று உண்டாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட பரலோக வாழ்வை கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து மனு உருவில் தோன்றினார். ஆகவே அவரை நம்பி அவருடைய வார்த்தையை நமக்குள் பிறக்கச் செய்வோம். அவர் வார்த்தையின்படி வாழ்வோம், அவருடைய வார்த்தையின்படி நடப்போம். அந்த வார்த்தையை நமதாகும் என்று சொன்னால் அந்த வார்த்தை இத்தகைய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கும். எதற்காக இயேசு கிறிஸ்து மனு உரு எடுத்தாரோ அந்த நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். ஆகவே மனு உருவில் வந்த இயேசுவை இப்பொழுது மீண்டும் இறைவார்த்தையின் வழியில் இயேசுவாக நமக்குள் வருகிறார். அவரை ஏற்றுக்கொள்வோம், அவரை சுவைப்போம், அவரை தியானிப்போம், அவர் சொல்வதை கேட்போம். யாக்கோபு 1:22 வாசிப்பது போல ஆண்டுடைய வார்த்தையை கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் அதன்படி நடப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.